தேசிய அளவிலான மூத்தோர் தடகள போட்டிகளில் தங்கம் வெள்ளி வென்ற சாதனை படைத்த வீரர்களுக்கு ஓசூரில் பாராட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மாவட்ட மூத்தோர் தடகள சங்கம் சார்பில் அகில இந்திய அளவில் நடைபெற்ற மூத்தோர் தடகள போட்டிகளில் பங்கேற்று தங்கம் வெள்ளி பதக்கங்களை வென்று சாதனை படைத்த வீரர் மற்றும் வீராங்கனைகளை கௌரவப்படுத்தி பாராட்டும் நிகழ்வு நடைபெற்றது. கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இம்மாதம் ஒன்றாம் தேதிகளில் மூத்தோர்களுக்கான தடகள போட்டிகள் கேரள மாநில தலைநகர் திருவனந்தபுரத்தில் Masters Athletics Federations of India சார்பில் நடைபெற்றது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றிருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து மாவட்ட மற்றும் மாநில அளவில் வெற்றி பெற்று தகுதி பெற்ற வீரர் வீராங்கனைகள் இருபத்தி மூன்று பேர் பங்கேற்ற நிலையில் மூன்று தங்கம் மற்றும் ஏழு வெள்ளி பதக்கங்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பதக்கங்கள் பெற்று சாதனை படைத்த பத்து பேரில் இரண்டு பேர் ஆகஸ்ட் மாதம் தென்கொரியா நாட்டில் தலைநகர் சியோலில் நடைபெறவுள்ள அகில உலக மூத்தோர் தடகள போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்று பங்கேற்க உள்ளனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட மூத்தோர் தடகள சங்க தலைவர் மணி மற்றும் செயலாளர் செபாஸ்டியன் ஆகியோர் சாதனை படைத்த சொந்த ஊரில் திரும்பிய வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு பாராட்டுக்களை தெரிவித்து கௌரவப்படுத்தினார்கள். மேலும் நானூற்றி இருபத்தி ஐந்து பதக்கங்களுடன் தமிழ்நாடு முதலிடம் பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.